இனிக்கும் திருப்புகழ் 3 விரகர நோக்கியும். விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிப்புணல் தேக்கிட அன்பு மேன்மேல் மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கர விளைவு குரா புனையுங்குமார முருக சடாட்சர சரவண கார்த்திகை முலைநுகர் பார்த்திப என்று பாடி வெளி குள குளராத்தொழு தழுதழுதாட்பட முழுதும் மலா பொருள் தந்திடாயோ. பரகதி காட்டிய விரகசிலோச்சய பரம பராக்கிரம சம்பராரி படவிழியார் பொறு பசுபதி போற்றிய பகவதி பார்ப்பதி தந்த வாழ்வே. இறை கடல் தீப்பட நிசிசரர் கூப்பிட எழுகிரி யார் பிழவென்ற வேளா இமையவர் நாட்டினில் நிறை குடியேற்றிய எழுகரை நாட்டவர் தம்பிரானே.